நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Getup Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேற்ற கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது போலவே நம்ம சூப்பர் Singer ரசிகர்களுக்கும் இதுல நடக்கிற மற்ற காம்படிட்டிவ் ரவுண்டோட Getup Round ரொம்பவே பிடிக்கும். அதற்கு முக்கியமான காரணமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூப்பர் Singer பாடகர்கள் அவங்களுக்கு பிடிச்ச திரை கதாபாத்திரங்களா ஹீரோவா ஹீரோயினா வந்து அச்சு அசலா அப்படியே ஆடி பாடி நடிச்சு பாக்குறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்படி இந்த வாரம் அந்த Getup Round பொறுத்த வரைக்கும் இதற்கு சில பிரபலமான சூப்பர் Singer பாடகர்களுடைய கெட்டப் மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருந்தது. அப்படி முதலாவது தளபதியோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாவும் மம்முட்டியாவும் வந்து காட்டுக்குயிலே மனசுக்குயிலே பாடல அற்புதமா பாடி அசத்தின நம்ம ஜான் ஜெரோம் மற்றும் Vignesh அவர்கள் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து குணா அபிராமியா வந்து இப்ப செம்ம Trending ல இருக்க கண்மணி அன்போடு காதல்ன்ற பாடல பாடின Jeevitha அவர்கள் ரொம்ப சூப்பரா அசத்திருந்தாங்க. அதன் பிறகு சதி லீலாவதியுடைய கோவை சரளா வந்து மார்கோ மார்கோன்ற பாடலை எடுத்து சாய் சரணோட அற்புதமா பாடி தெறிக்க விட்டிருந்த srinidhi அவர்கள் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து அவ்வை சண்முகியா வந்து ருக்கு ருக்கு பாடலை எடுத்து அற்புதமா ஆடி பாடி தெறிக்க விட்டு அதை தொடர்ந்து Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan ஓட சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்தின லின்சி டயன் அவர்கள் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இருவர் படத்தினுடைய ஐஸ்வர்யா வந்து செம சூப்பரா அப்படியே ஆடி பாடி அசத்தின ஸ்ருதி அவர்கள் மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில தன்னுடைய கணவரோட வந்து பத்ரகாளி படத்தினுடைய ராணி சந்திராவா வாங்கோனான்ற பாடலை எடுத்து ஆடி பாடி தெறிக்க விட்ட Thanseera அவர்களும் ரொம்பவே அற்புதமா பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு கடைசியா கல்யாணராமன் கமலஹாசனா வந்து பாடின என் ஆர் கே அருண், விஸ்வரூபம் கமலஹாசனா வந்து பாடின விக்ரம் அவர்கள் எல்லாருமே இந்த வாரம் ரொம்பவே சூப்பரா தெறிக்க விட்டு இருந்தாங்க. இப்படி இந்த Getup Round ல இருந்த பதிமூன்று திறமையான போட்டியாளர்களுமே ரொம்பவே அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணி எல்லாருமே கோல்டன் ஷவர் வாங்கியிருந்தாங்க. இதன் காரணமா இந்த வாரம் யாரும் எலிமினேட் கூட பண்ணல. அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ண நம்ம சூப்பர் சிங்கருடைய பதிமூன்று திறமையான போட்டியாளர்கள்ல யாருடைய கெட்டப் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.